Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். விஜய் அவர்களோட அரசியலை பொறுத்த வரைக்கும் ரசிகர்களுக்கும் தொண்டர்களுக்கும் ஒரு அதிர்ச்சி தர விஷயம் வந்து இப்போ நடந்திருக்கு அப்படின்றதான் பார்க்குறோம். சொல்லப்போனால் ரசிகர்களும் தொண்டர்களும் இப்படி ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லை. இப்படி பண்ணிட்டே தலைவா அப்படின்னு புலம்புறாங்க பல பேர். வந்து விஜய் அவர்களுக்கு இதில் நேரடி சம்பந்தம் கிடையாது, சம்பந்தப்பட்டவர்கள் சொதப்பிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எந்த விஷயம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, விஜய் அவர்களுடைய கட்சியின் அதிகாரப்பூர்வமான பாடல் வந்து யூடியூப்பில் வெளியிட்டிருந்தாங்க. விஜய் அவர்கள் அந்த கட்சியின் கொடியை வந்து ஒரு நல்ல நாள் பார்த்து அனௌன்ஸ் பண்ணும்போது அதற்கான அந்த கட்சிக்கான பாடல் அப்படின்றதையும் வெளியிட்டிருந்தாங்க. அது சொல்லப்போனால் இனிஷியலாக ஒரு மிகப்பெரிய வரவேற்பு இருந்தாலும் வருகிற நாட்களில் குறைந்து விட்டது அப்படின்றது தான் பார்க்குறோம். பொதுவாகவே விஜய் ரசிகர்கள் வந்து ஒரு சின்ன ஒரு போஸ்டரோ டீசரோ ட்ரெய்லரோ எது வந்தாலும் அது அவங்களுடைய கற்பனைக்கு ஏற்ற மாதிரி தாறுமாறாக எடிட் பண்ணி பயங்கரமாக சர்க்குலேட் பண்ணுவாங்க. ஒரிஜினல் போஸ்டர்ஸை விட ஃபேன்மேட் போஸ்டர் சூப்பராக இருக்கும், ஒரிஜினல் படத்தை விட ஃபேன்மேட் படம் ஃபேன்மேட் ட்ரெய்லர் எல்லாம் சூப்பராக இருக்கும் அப்படின்ற அளவுக்கு எடிட்டிங்லலாம் வந்து பார்த்திங்கன்னா விஜய் ரசிகர்கள் பட்டையை கிளப்பியிருப்பாங்க. ஸோ தங்களுடைய தலைவன் ஒரு கட்சியை ஆரம்பிக்கிறாரு, அந்த கட்சிக்கான கொள்கை பாடலை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க அப்படின்னும் போது ரசிகர்கள் நிச்சயமாக சம உற்சாகமாக அதை வந்து அவங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி எடிட் பண்ணி ஒரு சினிமா சீன்ஸ் மூலமாகவோ வேறு வேறு விஷயம் மூலமாகவோ அழகாக எடிட் பண்ணி விஜய் அவர்களுக்கு ஒரு மாஸ் கூட்டும் வகையில், ஒரு வலு சேர்க்கும் வகையில் அவங்களுடைய ஆசைகளை பகிர்ந்து சமூக வலைத்தளங்களில் வெளியிட்டிருந்ததை பார்க்க முடியுது. பட் அதிர்ச்சிகரமாக என்ன இருக்குன்னா, யூடியூப்பில் வந்து அவர்களுடைய பாடல்களை யூஸ் பண்ணால் அது காப்பிரைட் ஸ்ட்ரைக் ஆகும் அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது உண்மையிலே பல பேருக்கு அதிர்ச்சியாக இருக்கிறது. காரணம், பணத்தை பணம் சம்பாதிப்பது அப்படின்றது ஒரு விஷயம்தான். அது பட படம் மூலமாக இல்லை படத்தின் பாடல்கள் மூலமாக யூடியூப்பில் வந்து நம்ம சம்பாதிக்கிறோம் அப்படின்றது என்டையர்லி டிஃப்ரெண்ட். அந்த உழைப்பை வந்து ஒரு முறையான அனுமதி இல்லாமல் வேறு ஒருத்தங்க யூஸ் பண்ணி அது காப்பிரைட் ஆகுது அப்படின்னா அது பிரச்சனை கிடையாது. பட் அரசியல் கட்சி அப்படின்னும் போது ஒரு பாடல் எத்தனை பேருக்கு அதிகமாக கொண்டு போய் சேர்க்க முடிகிறதோ அத்தனை அளவுக்கு நல்லது அப்படின்ற விஷயம். ஏன்னா ஒரு படத்தை பொறுத்த வரைக்கும் பாடல் பட்டி தொட்டி எங்கும் ஒலிக்க ஆரம்பிச்சிடும், அது சாதாரணமாகவே மக்கள்கிட்ட ஒரு ரீச் இருக்கும். அரசியல் கட்சிக்கான பாடல் அப்படின்றது ஒரு ஒவ்வொரு குடிமகன்கிட்டையும் ஒவ்வொரு வாக்காளர்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்கப்பட வேண்டிய பாடல். சொல்லப்போனால் ரசிகர்கள் வந்து தாங்களே ஒரு எஃபர்ட் போட்டு எந்த விதமான பிரதிபலனும் இல்லாமல் தன்னுடைய தலைவனுக்காக இதை பண்ணணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போட அந்த பாடல்களை வந்து டவுன்லோட் செஞ்சு அந்த பாடல்களை வேறு வேறு விஷயத்துக்கு யூஸ் பண்ணும்போது அதை ஒரு மானிட்டரி விஷயமாகவே கண்டுக்கக்கூடாது. காரணம், இது ஒரு லாபம் சம்பாதிக்கும் தொழில் கிடையாது. விஜய் அவர்களே சொன்னது போல் அரசியல் அப்படின்றது வந்து மற்றவர்களுக்கு சேவை செய்ய ஒரு வாய்ப்பாக தான் பயன்படுத்தியிருக்க வேண்டுமே தவிர அதன் மூலமாக ஒரு யூடியூப்பில் வந்து நம்ம பாட்டு போட்டு அந்த பாட்டு மூலமாக நம்மளுக்கு ரெவன்யூ வரணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து உண்மையிலே ஒரு தவறான செயல். இது ரசிகர்களுக்கே அவர்கள் இழைக்கும் துரோகம் அப்படின்னு தான் சொல்லணும். காரணம், ரசிகர்கள் இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு தன்னுடைய தலைவன் ஒரு நல்ல கொள்கைக்காக இந்த களத்துக்கு வந்து இறங்குறாங்க. அரசியல் களம் அப்படின்றது எவ்வளோ மோசமானது அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதையும் தாண்டி தன்னுடைய தலைவனுக்காக தங்களால் முடிஞ்ச ஒரு விஷயத்தை பண்ணணும் அப்படின்னும் போது இது ஒரு பிராண்டிங் தான், இது ஒரு ப்ரொமோஷன் தான். அரசியல் கட்சியை ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு வாக்காளருக்கும் கொண்டு போகிற விஷயம்தான் இந்த அரசியல் கட்சி பாடல் என்பது. பட் அந்த பாடலில் மற்றவர்கள் சம்பாதித்து விடுவார்களோ அப்படின்னு பயந்து அதுக்கு காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுக்கறது அப்படின்றது வந்து நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது. விஜய் ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் இப்படி ஒரு விஷயம் நடந்தது அதிர்ச்சியாக இருந்தாலும் நிச்சயமாக தங்களுடைய தலைவன் விஜய் அவர்களுக்கு இதில் சம்பந்தம் இல்லை அப்படின்றது தான் திடமாக நம்புகிறாங்க. என்னதான் இருந்தாலும் ஒரு டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்தாலும் இது வேறு யாராவது பண்ணியிருப்பாங்க, இந்த விஷயம் விஜய் அவர்களுக்கே தெரிய வாய்ப்பில்லை அப்படின்னு தான் அவங்க நினைக்கிறாங்க. பட் நம்மை பொறுத்த வரைக்கும் ஒரு தலைவன், ஒரு முதல்வர் கனவுக்கு ஆசைப்படும் ஒருத்தர் அப்படின்னும் போது தன்னுடைய கட்சியில் இருக்கிற கடைக்கோடி தொண்டன் மனசு என்ன இருக்குன்றதையும் தன்னுடைய கண் பார்வையில் ஆட்டுவிக்கும் தலைவன் தான் தமிழகத்திற்கு இன்றைக்கு தேவை அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். உதாரணமாக ஜெயலலிதாவை சொல்லலாம். ஜெயலலிதா அவர்கள் ஒரு கட்சி பாடலை வெளியிட்டு தன்னுடைய பர்மிஷன் இல்லாமல் வேறு யாராவது இப்படி காப்பிரைட் கொடுக்குற விஷயம் இருந்துச்சுன்னா அது எந்த அளவுக்கு ஒரு சீரியஸான இஷ்யூ ஆயிருக்கும் அதிமுகவில் அப்படின்றத நீங்கள் நினச்சி பார்க்கணும். அந்த அளவுக்கு விஜய் அவர்களுக்கு நாலேஜுக்கே தெரியாமல் சில பேர் ஆக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா விஜய் அவர்கள் இப்பொழுதே முழித்து கொள்ள வேண்டிய நேரம். காரணம், இது சாதாரண பொதுமக்களோடு இருக்கிறவங்க கனெக்ஷன் மட்டும் விட்டு போகலை, உங்களுடைய கட்சியின் தொண்டர்களுக்கும் உங்களுடைய ரசிகர்களுக்கும் உங்களுக்குமான இருக்கிற கனெக்ஷனே வந்து இதன் மூலமாக தடைப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஸோ மொத்தத்தில் Tamilaga Vettri Kazhagam ஏற்கனவே அந்த பாடல் வெளியிட்டு இருந்தாலும் அது பெரிய அளவு மக்கள்கிட்ட ரீச் இல்லை அப்படின்ற சமயத்தில் ரசிகர்கள் தங்கள் சொந்த முயற்சியில் அந்த பாடலை மற்றவங்க கிட்ட ரீச் பண்ணணும்னு நினைக்கிற இந்த நேரத்திலும் அதற்கு விஜயின் கட்சியே முட்டுக்கட்டையாக இருப்பது, உண்மையில் கட்சி வளர வேண்டும் என்ற நோக்கம் விஜய் கட்சிக்கு இருக்கிறதா, இல்லை வெறும் யூடியூப்பில் லெட்டர் பேடில் இந்த மாதிரி ஒரு அறிக்கை விட்டு அப்படியே கட்சியை ஓட்டிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்களா அப்படின்ற அளவுக்கு கோபமாக சில ரசிகர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். பட் மொத்தத்தில் என்னதான் இருந்தாலும் எங்கள் தலைவனை நாங்கள் விட்டுக் கொடுக்க முடியாது அப்படின்றதுலேயும் விஜய் ரசிகர்கள் உறுதியாக இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன தவறுகளை இனி வரும் காலங்களில் தவிர்த்து கொண்டால் தமிழக வெற்றி கழகத்துக்கு நிச்சயமாக ஒரு தொண்டர் பலம் அதிகமாக இருக்கும் அப்படின்றத மறுப்பதற்கில்லை. இருபத்தி மூணாம் தேதி மாநாடு நடக்கும்போது இந்த மாதிரி சர்ச்சைக்குரிய விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து விஜய் அவர்கள் ஒரு முற்றுப்புள்ளி வைப்பார் அப்படின்றதையும் நம்புவோம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.